ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு L G B T Q இந்த அமைப்புக்கு அவங்க சப்போர்ட் பண்றதே உதயநிதி இருக்கக்கூடிய அனைத்து ஆண்கள் பெண்கள் அனைவருமே ஒரு மூன்றாம் பாலினத்தவரா மாற்றக்கூடிய நிலையை தான் இவங்க உருவாக்குறாங்களா? ஒரு ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு கேவலமான ஒரு போக்கு. L G B T Q அப்படின்ற ஒரு அமைப்புக்கு சாதகமான போக்குல வந்து உதயநிதி கிருத்திகா அவர்கள் வந்து செயல்படுறாங்க. கடந்த நூறு நாட்கள்ல கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று பாலியல் குற்றங்கள் வந்து நடந்து அரங்கேறி இருக்கு. பெண்களை பெற்ற பெற்றோர்கள் வந்து வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு தான் ஒவ்வொரு நாளையும் துணை முதல்வரினுடைய மனைவி அப்படின்ற ஸ்தானத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி தமிழகத்தை சீர்குலைக்கக்கூடிய சீர்கேடுகள் எல்லாம்
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
T N Digital நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்துல நடக்கக்கூடிய சீர்கேடு, அதாவது இந்த சீர்கேடை யாரு வந்து வழி நடத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய துணைவியார் கிருத்திகா உதயநிதி அவங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூக சீர்கேடை வந்து ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல் விமர்சகர்கள், எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு நாட்களா வந்து எதிர்த்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி என்னதான் ச- தமிழகத்துல சீர்கேடை அவங்க உண்டு பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, L G B T Q அப்படின்ற ஒரு அமைப்புக்கு சாதகமான போக்குல வந்து உதயநிதி கிருத்திகா அவர்கள் வந்து செயல்படுறாங்க. சரி, அப்படி செயல்பட்டதா கூட இருக்கட்டும். அடுத்து இன்னொரு படி மேல போய் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க காதலிக்க நேரம் இல்லை அப்படின்ற ஒரு படத்துக்கு டைரக்டரா இருந்து அந்த படத்தை இயக்கியிருக்காங்க. அந்த படத்துல என்ன ஒரு மைய கருத்து அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பவுமே ஒரு படம் பார்த்தோம்னா ஏதாவது ஒரு மைய கருத்து இருக்கும் இல்லையா? அந்த படத்துல என்ன மைய கருத்தா அவங்க வச்சிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆணும் இன்னொரு ஆணும் உறவு கொள்ளலாம், அதுல எந்த தவறுமே இல்லை அப்படின்றதுதான் அந்த படத்தினுடைய மைய கருத்தா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணுடன் மட்டும்தான் அப்படின்னு இல்ல, எந்த பாலினத்துடன் கூட உறவு வச்சுக்கலாம், அதுல எந்த தவறுமே கிடையாது. ஆனா கல்யாணம் அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஸ்பெர்ம வந்து உங்களுடைய ஸ்பெர்ம் பேங்க்ல வந்து நீங்க சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த குழந்தை பிறக்கிற பிரச்சனை அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே ஏற்படாது. எந்த ஒரு பாலினமும் எந்த ஒரு பாலினத்து கூடவும் உறவு வச்சுக்கலாம் அப்படின்றதான் இந்த படத்துல வந்து அவங்க வெளிப்படுத்திருக்காங்க.
ஏற்கனவே தமிழகத்துல பாத்தீங்கன்னா கடந்த நூறு நாட்கள்ல கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று பாலியல் குற்றங்கள் வந்து நடந்து அரங்கேறி இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பாலியல் குற்றங்கள்லாம் விசாரணைக்கு வரும்போது ஒரு ஆசிரியர், பள்ளி தாளாளர், இப்படி வந்து ஒரு அதாவது குழந்தைகளை போக பொருளா பார்க்கக்கூடிய நிலைமையில இருக்கக்கூடியவர்கள் இவர்கள் அல்ல. குழந்தைகளை குழந்தைகளாய் தன்னுடைய குழந்தைகளாய் பார்க்கக்கூடிய அந்த பொசிஷன்ல இருக்கிறவங்களே வந்து பாத்தீங்கன்னா மாணவியிடம் தவறுகள் வந்து ஏற்படுது. இப்போ நேற்று பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு மாணவனுக்கு அந்த பள்ளியில படிக்கக்கூடிய தமிழாசிரியர் சுதாகர் அப்படின்றவர் வந்து பாத்தீங்கன்னா பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்காரு. அப்ப ஆணும் ஆணும் வந்து இந்த உறவு கொள்ளுதல் அப்படின்றது இதுல அடங்கும் இல்லையா? அதாவது ஏற்கனவே நம்மளுடைய தமிழகத்துல பண்டைய கால நம்மளுடைய பாரம்பரியம் என்னவா இருந்ததுன்னா ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்ற ஒரு கலாச்சாரம் வந்து இருந்தது. அதற்கு நம்ம பல புராண கதைகள்லாம் சொல்லுவோம். ராமனுக்கு சீதை அப்படின்ற மாதிரி அந்த புராண கதைகள்லாம் பேசப்பட்டது. அதெல்லாம் ஒரு நல்லொழுக்கமா பார்க்கப்பட்டது. ஆனா அந்த காலத்துல வந்து தப்பு பண்ணலையா, பண்ணையார்கள்லாம் பல மனைவிகள் வச்சுக்கலையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதெல்லாம் இருந்தாலும் இது வந்து ஒரு சமூக சீர்கேடுகளா மாறுச்சா அப்படின்னு கேட்டா, அதாவது அவங்க மனம் ஒத்து போய் அவர்கள் தவறு செய்யறது அப்படிங்கிறது அந்த மாதிரியான ஒரு போக்குதான் பண்டைய காலத்துல நிலவுச்சே தவிர ஒரு கட்டாயப்படுத்தி மற்றவர்களை போய் இந்த பாலியல் வன்கொடுமைகளை ஈடுபடுறது, அதுவும் குழந்தைகளை குழந்தைகள் அப்படின்னு இல்லாம ஒரு வயது வித்தியாசம் இல்லாம கர்ப்பிணின்னு பார்க்காம குழந்தைகள் பார்க்காம இந்த மாதிரியான பாலியல் குற்றங்கள்லாம் பண்டைய காலத்துல வந்து ஆஹ் நடக்கு நடந்த நிலையில ஏற்படவே இல்லை. ஆனா தற்போது தமிழகத்துல இது அதிகமா நடந்துட்டு இருக்கு அப்படின்றதுதான் வந்து அனைத்து எதிர்கட்சி தலைவர்களும் அரசியல் விமர்சகர்களும் நாளுக்கு நாள் புலம்பிக் கொண்டே இருக்கிறாங்க. அதுவும் பெண்களை பெற்ற பெற்றோர்கள் வந்து வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு தான் ஒவ்வொரு நாளையும் வந்து ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை தான் தமிழகத்துல இருக்கும் போது காதலிக்க நேரமில்லை அப்படின்ற ஒரு படத்துல இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் புகுத்துனாங்க அப்படின்னா, அதுவும் அவங்க யாரு சாதாரண ஆளா இருந்தாலும் சரி ஏதோ ஒரு படம் அப்படின்னு எடுத்து விட்டுட்டு போயிடலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆளுங்கட்சியாக இருக்க இருக்கக்கூடியவர்கள், அதுவும் துணை முதல்வரினுடைய மனைவி அப்படின்ற ஸ்தானத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி தமிழகத்தை சீர்குலைக்கக்கூடிய சீர்கேடுகள் எல்லாம் பரப்புறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர் திரு மாரிதாசா இருக்கட்டும், ஆஹ் பல அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே வந்து கேள்வி எழுப்புறாங்க. இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே நம்மளுடைய தமிழகத்துல குழந்தை பிறக்கக்கூடிய அந்த தன்மை குறைந்து ஆங்காங்கே க- கருத்தரித்தல் மையம்லாம் வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி எந்த பாலினம் எந்த பாலினத்துடனும் வேணா உறவு வச்சுக்கலாம் அப்படின்றது எந்த விதத்துல நியாயம்? அவங்களுக்கும் பிள்ளைகள்லாம் இருக்கு, பொண்ணு இருக்கு, பையன் இருக்கு. அப்ப அவங்க பசங்க வந்து ஒரு பொண்ணு ஒரு பொண்ணையே கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்றேன் அப்படின்னு சொன்னாலும், ஒரு பையன் பையனே கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்றேன்னு சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்றதுதான் ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதே மாதிரி திரு கலைஞர் அவர்களினுடைய குடும்பம் அப்படின்னு பார்த்தாலே அதுல இருக்கக்கூடிய பெண்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொ- பொதுவா ஆஹ் திரு ஸ்டாலின் அவங்க துர்கா ஸ்டாலின் அவங்கள நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அவங்க கூட ஒரு பக்தி மயமா தான் இருப்பாங்க. அவங்க கடவுள் எதிர்ப்பு கட்சியில இருக்கிறது இருக்கட்டும், ஆனா அவங்க ஒரு தனிப்பட்ட நபரா பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் கடவுள் பக்தி வழிபடுறது அந்த மாதிரி ஒரு குடும்ப பெண் வந்து எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு சாந்தமான மனநிலைமையில தான் இருப்பாங்க. அதே மாதிரி திரு கலைஞர் அவர்களுக்கு மூன்று மனைவிகள் இருந்தாலும் அந்த மூன்று மனைவிகளும் பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு விதத்துல வழிபாடு, குடும்பம் அப்படின்ற ஒரு குடும்ப பெண்ணான ஒரு தோற்றத்துலதான் இருந்தாங்க. ஆனா இவங்க பாத்தீங்க அப்படின்னா சமூகத்துல வந்து மாற்றத்தை கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்ஜிபிடி கியூ அமைப்பு அப்படின்றதுக்கு வந்து சாதகமாக செயல்படுகிறார். இதுதான் வந்து ஒரு மிகப்பெரிய அஹ் வந்து உற்று நோக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த எல்ஜிபிடி கியூ அமைப்பு இருக்கு இல்லையா, இது வந்து அந்த யூஎஸ்ஏ கலாச்சாரம், யூஎஸ்ஏல இருந்து நிறைய ஃபண்டுகள் வந்து இந்த அமைப்புக்கு வந்து புகுத்தப்படுது. எதுக்கு புகுத்துறாங்க, நிறைய ஃபண்ட் எதுக்கு குடுக்குறாங்க அப்படின்னா தமிழகத்தினுடைய இந்த பாரம்பரிய கலாச்சார முறையை சீரழிக்கணும் அப்படின்ற ஒரே விஷயத்துக்காக தான் வெளிநாடுகள்ல இருந்து ஃபண்டுகள் வந்து ஒதுக்கப்படுது. இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சகிலா இருக்காங்க இல்லையா, அவங்களும் வந்து உடந்தையா இருக்காங்க. ஒரு நான்கு வருட காலமாவே இவங்க வந்து எல்ஜிபிடி கியூ அமைப்புக்கு சாதகமா தான் இருந்துட்டு வந்தாங்க திரு kiruthiga udhayanidhi. இருந்தாலும் அது வந்து ஓகே, அவங்க ஏதோ அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு எல்லாம் மக்க அப்படியே மக்களோட மக்களா கடந்து சென்றாலும் இப்ப வந்து அதை ஒரு படமா உருவாக்குறது அப்படின்ற மாதிரியான ஒரு போக்கெல்லாம் வந்து அவங்க கொண்டு வர்றது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம் அப்படின்றதுதான் வந்து அஹ் அனைத்து எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்களும் அரசியல் விமர்சகர்களும் வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. இப்ப சரி, நீங்களே இந்த முறையை கொண்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய திமுகவை சேர்ந்த ஆதரவாளர்கள் தொண்டர்கள்லாம் இருக்காங்கல்ல, இவங்களே ஏத்துப்பாங்களா? இந்த முறையை ஏத்துப்பாங்களா? அவங்களுடைய பொண்ணுக்கு வந்து பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா, பையனுக்கு பையனையே கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா? இதை இந்த ஒரு நடைமுறையை யார் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் பிணைவு கொள்வது அப்படின்றது வந்து இது வந்து ஒரு வயது வந்த பிறகு, அதுவும் இருபத்தி ஓரு வயது பெண்ணின் திருமண வயது அப்படின்னு ஒரு குறிக்கப்பட்டிருக்கு. அந்த வயதுக்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையை தானே தேர்ந்தெடுத்துக்க கூடிய உரிமையும் பெண்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுன்றது ஒரு பாரம்பரிய முறை கலாச்சாரமாக வரக்கூடியது. பெற்றோர்களினுடைய முன்னிலையில அந்த திருமணம் நடக்குது, அவங்க காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்றது அது வேறு. ஆனால் வந்து ஒரு ஆணும் ஆணும் கல்யாணம் பண்ணிக்கலாம், பெண்ணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்றது ஒரு கேவலமான ஒரு போக்கை தானே வெளிப்படுத்துது அப்படின்றதுதான் ஒரு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஏற்கனவே தமிழகத்துல ஆங்காங்கே சில யூடியூபர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சில பேர் பாத்தீங்கன்னா ஆண் வந்து பெ ஆண் ஆணோட வந்து இணக்கமா இருக்காங்க, பெண் பெண்ணோட இணக்கமா இருக்காங்க. சில பேர் ஒரு படி மேல போய் லிவிங் டுகெதர் அப்படின்ற லைஃப் எல்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்மளுடைய கலாச்சாரம் இல்ல, வெளிநாட்டு கலாச்சாரம் ஆல்ரெடி நம்மளுடைய தமிழகத்துல புகுந்து விட்டது. இந்த கலாச்சாரத்தை மேம்படுத்தக்கூடிய வேலையை தான் ஆஹ் உதயநிதி கிருத்திகா அவர்கள் செய்கிறார்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. எழுத்தாளர் சுஜாதா அவர்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆண் ஒரு பெண் இருவரும் இருக்கக்கூடிய இந்த சமூகத்துல ஒரு ஒருவர் ஒருவர் உறவு கொள்ளணும் அப்படின்னா, இப்போ சப்போஸ் ஒரு ஆணே இல்ல பெண்ணே இல்ல அப்படின்னு போயிட்டா கூட ஒரு ஆண் மட்டும் தனிமையில இருந்தா அந்த விதத்துல எப்படி வந்து நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆகுறது அப்படின்றத வந்து மாற்று வழியை நோக்கி பயணம் பண்றதுன்றது அது வேறு. ஆனால் ஆணும் பெண்ணும் படைக்கப்பட்ட இந்த சமூகத்துல இந்த மாதிரி மாத்தி மாத்தி உறவு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்றது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. இது என்னன்னா ஒரு மூன்றாம் பாலினத்தவர்களா இருக்கக்கூடியவர்களுக்கு இயலாதவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு இது பண்றது அப்படின்றது அவங்களுக்கு அவங்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய விஷயம் கிடையாது. அது அவங்களுடைய இதுக்கு வேணா சரியா இருக்கலாம். ஆனால் இது என்ன இந்த போக்கு எப்படி இருக்குன்னா, இருக்கக்கூடிய அனைத்து ஆண்கள் பெண்கள் அனைவருமே ஒரு மூன்றாம் பாலினத்தவரா மாற்றக்கூடிய நிலையை தான் இவங்க உருவாக்குறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்கு இல்லையா? அதாவது வந்து சுதந்திரம் கொடுக்கலாம், ஆனால் அதீத சுதந்திரம் அப்படின்றது ஆபத்துலதான் போய் முடியும் அப்படின்னு ஹிட்லர் அவர்களே சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ வந்து ஒரு சுதந்திரம் அப்படின்றது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் கொடுக்கப்படுகிறது அப்படின்றது நம்மளுடைய கலாச்சாரத்தையும் நம்மளுடைய குடும்பத்தையும் சீர்குலைக்கக்கூடிய வகையில இருக்கக்கூடாது. அது வந்து நேர்மையான ஒரு பயணப்போக்காதான் இருக்கணும். ஏற்கனவே நம்மளுடைய கல்வி திட்டங்கள்ல மாரல் ஸ்டோரிஸ் எல்லாம் வந்து கொண்டு வரணும், அதெல்லாம் படிக்கணும். நீதி போதனைகள் எல்லாம் படிச்சாதான் மக்கள் வந்து அஹ் குழந்தைகளா இருக்கட்டும் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒழுக்க நெறிமுறைகளை வந்து கடைபிடிப்பாங்க அப்படின்ற சொல்லக்கூடிய காலகட்டத்துலதான் நம்ம இங்க இருக்கோம். ஆனா இப்ப வந்து இந்த காதலிக்க நேரமில்லை அப்படின்ற ஒரு படத்தின் மூலியமா இந்த மாதிரி எல்ஜிபிடி கியூ அமைப்பை வந்து மக்களிடம் செயல்படுத்த நினைப்பது அப்படின்றது எந்த விதத்துல திமுகவுக்கே அது வந்து பாதகமாக போய் முடிய போகுது அப்படின்றதுதான் அரசியல் விமர்சகர்களுடைய உற்று நோக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த ஒரு எல்ஜிபிடி கியூ இந்த அமைப்புக்கு அவங்க சப்போர்ட் பண்றதே உதயநிதி கிருத்திகா உதயநிதி அவர்கள் வந்து அந்த அமைப்புக்கு சப்போர்ட் பண்றதே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல வந்து அவங்களுக்கு வந்து நிச்சயமா கை கொடுக்காது அப்படின்றதுதான் அரசியல் விமர்சகர்கள்லாம் முன்வைக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இதே மாதிரி மற்றொரு முக்கிய தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.